வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போறீங்கன்னா ஒரு சூப்பரான மீன் வச்சுருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சுறா. பாருங்க, இப்படி நல்லா பெருசு பெருசாக வச்சுருக்கணும். இந்த சுறா வச்சு நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னா மீன் புட்டு தான் சொல்ல வைக்க போகிறோம். எங்கள் ஊரில் வந்து நாங்கள் அதை வந்து வறுவல்னு சொல்லுவோம், மீன் வறுவல் தான் சொல்லுவோம். வெளியூர் சைடெல்லாம் அதை புட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த மீன் வறுவல் தான் இன்றைக்கி நம்ம செஞ்சு நல்லா மிளகு ரசம் நேற்று வச்சு ரசம் இருக்குது, சோறு வடிச்சாச்சு. இந்த சுறா வச்சு சுறா புட்டு செஞ்சு தான் எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோ காட்டுங்க.
அங்கே வாருங்க, அங்கிடு அங்கிடு நோக்கு.
நீ மாமா கஞ்சி குடிச்சிட்டு மூடித்தான் வச்சிருந்தேன் அந்த நேரத்துல. மாமா உனக்காண்டி கொண்டு வெயில்ல ஒரே வெயில்ல வேலையா பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீரா தண்ணி காலையிலேருந்து பாவம் எதுவும் சாப்பிடவும் இல்லை. நம்மளுக்கு மனசு கேட்க மாட்டேங்குதா. குடி
இதுக்கு குடிச்சதை கொண்டு வந்து
கொஞ்சம் கிறுகிறுப்பு குறையுமே. அடி கல்பா அடிச்ச மாதிரி அடி சர்ச்சன்னு நல்லா இருக்கா? அடி நீ உங்க அப்பத்தா இப்படித்தானே அடிப்பாங்களா? சி உங்க பப்பா டீச்சரு.
எங்கள் பப்பாவை நான் பார்த்ததே கிடையாது.
சரி எப்படி கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
வேற
இவனை வந்து அவிக்க வேற செய்யணும். நம்ம மீன் புட்டுக்காக மீன் அவிக்கணும். அவிக்கிறதுக்காக கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு உப்பு.
வறுவலுக்கு வெங்காயம், புட்டுக்கு வெங்காயம் வெட்டணும். எவ்வளோக்கு எவ்வளோக்கு வெங்காயம் முறையில் அவ்வளோக்கு அவ்வளோக்கு புட்டு டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்டாக இருக்கும் வெங்காயம். இது கீரை
கொஞ்சத்தீங்களா கொஞ்சம் கேப் விட்டா நிரப்பி விட்றான். கோடிட்டு இடங்கிற நிரப்புக மாதிரி. அதுக்கு வந்து அப்படியே மேலே பரவலாக தூவி விடுறதுக்கு முருங்கைக்கீரை உரிச்சு வச்சுருக்கோம்.
பரவலாத்து புரிய அதை வதக்கணும்.
வெங்காயம், சுறா, அப்புறம் வந்து முருங்கைக்கீரை மூணு சேர்ந்தா ஆ டேஸ்ட்டாக இருக்கும். பொடுசு பெருசாக வெட்டப்போகிறோம்.
பேசுங்க எனக்கு.
மசாலா
மசாலா.
சுறா வெந்துருச்சு. தடி கையில் தூக்க கூட முடியல, அவ்வளோ வெயிட்டு. அப்படியே சதையை பூரா எடுக்கணும். இல்லை பொரிக்க போகிறோம். மரண சூடு. அத்தாடி அத்தாடி தான் எடுத்துருவோம். இரு அத்தாடி கொதிக்குது, அதனால தான் எடுக்கிறது கஷ்டமா இருக்கு. என்ன வருதோ அதை எடுத்து போடுவோம்.
அதான் நாங்கள் ஒன்றும் சைனாக்கார மாதிரிலாம் இல்லை, டபக்குன்னு எடுத்து போடுறது.
சூடு.
பயங்கரமா
ஆத்தா
எதா வருதோ அதை எடுத்து நாங்கள் போட்டுருவோம்.
ஒன்னே போதும் போலயே, எவ்வளோ புட்டுலாம் வைக்கலாம் போல. விட்டு விட்டு வேணாம் கேட்கட்டும். பயவுல ஏன் தான் இந்த சூடு இருக்கும். பாபா தொதல் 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 கையெல்லாம் அவ்வளோதான். முள்ளு மீன் அப்படியே ஊற்றணும். சூடு ஆறுனதுக்கப்புறம் பண்ணுங்க. புட்டுலாம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா. ஆக்கில் மாதிரி வச்சிருக்கியா நீங்க? என்னது? ஆமாவா? எனக்கே தெரியல.
வீடியோக்கே தெரியாது. நீங்கள்
வறுவல் பண்ண போகிறோம். வீடு போகிறோம். கடுகு அடிச்சுட்டு வத்தல் போட்டுக்கலாம்.
வெங்காயம், அதுக்கப்புறம் கீரை. வறுவலுக்கு கீரை போட்டா உண்மையா ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதனால கீரையை மட்டும் மறந்துடாதீங்க. இது ரெண்டும் ஒரு
ஆ வறுவலுக்கு வந்து சுறாவை நல்லா அவிச்சு உதுத்தி வச்சாச்சு பாருங்க.
அதில் என்ன அரைச்சிருக்கோம்?
தேங்காய், சின்ன சீரகம், சோம்பு, பச்சைக்காய், மஞ்சள் ஊற்றிடுவோம்.
மஞ்சள்
பட் தண்ணி ஊற்றி ஆமாம் அரைக்கணும். நான் தெரியாமல் தண்ணி ஊற்றிட்டேன் ஊற்றிட்டேன் ஓ உப்பு போடு.
மறந்தாப்புல தண்ணியை தூக்கி ஊற்றிட்டு
உப்பு போடுறதுக்குள்ள விரவிட்டேன். சரி, தேவையான அளவு உப்பு.
புட்டுக்கு ஊற்றுற உப்பு இதுலேயே போட்டுக்கலாம்.
ஆமாம், உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் வறுக்கும் போதும் போட்டுக்கலாம். வதக்கும் போதும் தாளிச்சு மணி ஊற்றுனா ரெடி. ரொம்ப சரி. அந்த இருக்கு பாருங்க.
வெங்காயம் கீரை கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு இப்போ அந்த வறுவலுக்கு ரெடி பண்ணதை போட்டுக்கலாம்.
உப்பு என்ன காணுமே. ரெண்டு
இது கொஞ்சம் ஈரத்தன்மையா இருக்குல்ல, இது வந்து நல்லா உதிரி ஆகுற வரை அடுப்புல போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். உதிர்ந்துடும். மசாலா தண்ணி ஊற்றி அரைக்கலன்னா அப்பளே ரெடி ஆயிடும். தண்ணி ஊற்றினா கூட கொஞ்சம். இதெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு சாப்பாட்டுக்கே நீங்கள் வச்சு கொடுக்கலாம். சோறே கொடுக்காம இந்த வறுவலை வச்சு ஒரு தட்டில் எடுத்து வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சூப்பரான மீன் வறுவல், மீன் போட்டு ரெடி ஆயிருச்சு. வாங்க சாப்பிடலாம்.
சுறா புட்டு, கொண்ட கடலை, மிளகு ரசம். என்ன நேற்று வச்சு மிளகு ரசமா? அட பாவியலா, நேற்று வீடியோல இதான் காமிச்சோம். ஒரு ரசத்தை எத்தனை நாளைக்கு தான் வைக்கிறாங்க?
சோத்தையும் ஒரு ரசத்தையும் வச்சுக்கிட்டு தொட்டுக்கரை மட்டும் மாத்திக்கிட்டு இருக்காங்க போல. ஒரு மாதிரி மனமனம்ன்றது. இது அப்படியே தின்னோம்னா நம்ம காலி பண்ணிடுவோம். நான் எடுத்து வச்சு தின்னோம். நாலு பேருக்கு தேவை. எல்லாரும் புட்டை தான் சாப்பிடுவாங்க. புட்டை மெயின் டிஷ்ஷாக சாப்பிடுவாங்க. நம்ம புட்டை சைட் டிஷ்ஷாக சாப்பிடுவோம். அதுவும் சுறா புட்டு.
ஆ.
சோத்தை தள்ளி வச்சுட்டு இதே தின்னு வயிற்று நிறச்சிட்டு போயிடலாம் போலயே.
ம் ம்
வினோத் சாப்பிட மாட்டீங்களா நீ?
அதான் சாப்பிடுவேன்.
நாய் ஒன்று ஒன்று நீ சுறா புட்டு சாப்பிட்டு பார்த்தே இல்லை.
சூப்பராக சாப்பிடுவேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன்.
ம்
ம்.
ம் சோறை தொட்டு புட்டு தொட்டுங்க.
இது உடம்புக்கு ரொம்ப நல்லது என்னண்ணே? முருங்கைக்காய் சி முருங்கைக்கீரை.
அருமையான ஒரு சமையல், அழகான ஒரு சாப்பாடு. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சுறா கிடைச்சுன்னா புட்டு செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். பாய்.